2026-இல் கூட்டணி ஆட்சி, விஜயுடன் கைகோர்க்கும் முக்கிய கட்சி, யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட். தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. ஒரு பக்கம் தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற நிலைப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. மறுபக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக எப்படியாவது தங்கள் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று அதற்காக தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறது. இவர்களுக்கு நடுவே விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் 2026 தேர்தல் காலம் பரபரப்பாகவே பார்க்கப்படுகிறது. இதனிடையே விஜயை தங்கள் கூட்டணியில் இணைக்கும் முயற்சியில் முக்கிய கட்சிகள் பல தீவிரமாக இறங்கி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அதன்படி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற விஜயின் பேச்சுக்கு புதிய தமிழக கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி ஆரம்பம் முதலே ஆதரவு தெரிவித்து வருகிறார். NDA கூட்டணியிலிருந்து அவர் விலகிய பிறகு விஜயுடன் கூட்டணியில் இணைய உள்ளதாக கூறப்பட்டது. இந்நிலையில் ஆட்சியில் பங்கு இருந்தால் மட்டுமே மக்களின் பிரச்சனைகளை களைய முடியும் என கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். 2026-இல் எந்த கட்சியும் தனித்து ஜெயிக்க முடியாது என்று கூறிய அவர், தேர்தல் களம் கூட்டணி ஆட்சிக்கானது என்று உறுதிபட கூறியுள்ளார். விஜயின் அரசியல் வருகைக்கு பிறகு கூட்டணி ஆட்சியை கிருஷ்ணசாமி தொடர்ந்து வலியுறுத்தி வருவது தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் புதிய தமிழகம் கூட்டணி அமையவே என்றும் கூறப்படுகிறது. இதனால் இந்த கூட்டணி விரைவில் உறுதி செய்யப்படும் என தெரிகிறது.